ஆதியகத்து ஹெல்த் கேரில் ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒருத்தங்க குணமாகியிருக்காங்க. எவ்வளோ நாளில் குணமாகினாங்க, அவங்க உடம்புல அவங்களோட பிரச்சனைகள்லாம் எப்படி படிப்படியாக குறைஞ்சதுங்கிறத அவங்களே சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் பாருங்கள்.
ஆக்சுவலாக எனக்கு ஜாயிண்ட் பெயின் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் அதுக்காக வந்து அலோபதியில் டேப்லெட்ஸ்லாம் எடுத்து பார்த்தேன். பட் ஆனால் அது கேட்கவே இல்லை. பெயின் மட்டும்தான் க்யூர் ஆனிச்சு. பட் ஆனால் அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை. ஸோ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து யூடியூப்பில் இவங்க சேனல் பார்த்துட்டு இங்கே சஜஸ்ட் பண்ணார். ஸோ நாங்கள் இங்கே வந்தோம் ஆதி அகத்தியர் ஹெல்த் கேரில். இங்கே வந்து டேப்லெட்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலம் வந்து எடுத்துக்க சொன்னாங்க. பத்தியமும் ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும்போது எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே ஆல்மோஸ்ட் எல்லா பெயினுமே சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாகவே ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்துட்டேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு எனக்கு எந்த ஒரு பெயினுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக என்னால் நடக்க முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. கொஞ்சம் கூட ஜாயிண்ட் பெயினே கிடையவே கிடையாது.
ஸோ ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது வந்து லைஃப் லாங் உடம்புல நம்ம வச்சுருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதை முழுமையாகவே குணப்படுத்திக்கலாம்.